சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இல்லைன்னா என்ன நடக்கும் பாருங்களேன். சிறிய இரத்த குழாய்களை பாதிக்கும் பொழுது கண் அதுக்குள்ளே இரத்த குழாய்கள் வந்து விழித்திரைக்கு உள்ளே போகும்போது அதில் இரத்த கசிவோ இல்லைன்னா இரத்த ஓட்ட தடங்களோ இருந்து அந்த விழித்திரையை பாதிக்கும் பொழுது பார்வை தெரியாமல் போயிருக்குங்க. அதே கிட்னி பார்த்தீங்கன்னா அது நம்மளோட கழிவுப் பொருளை வெளியேற்றுது டெய்லி. நம்ம காலையில் மத்தியானம் நைட்டு சாப்பிட்ற சாப்பாடு அதுலேருந்து ஏறக்கூடிய கழிவுப் பொருள்கள் யூரியா கிரியேட்டின் போக முடியல அப்படின்னா கிட்னி ஃபெயிலியர் அப்படி ஆகுது. சுகர்லாம் உறைஞ்சி அது ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4, ஸ்டேஜ் 5 அப்படின்னு பல ஸ்டேஜில் போய் டோட்டல் ஃபெயிலியர் ஆகி கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் தான் பண்ண முடியுங்கிற நிலைமைக்கு போகும். அதை நம்ம ஆரம்பத்துலேருந்தே நம்ம சுகர் கட்டுப்பாட்டில் இருந்தால் அது நடக்காதுங்க. மூணாவது பார்த்திங்கன்னா கால் மதமதப்பு எரிச்சல் அப்படின்னு சொல்லுவோம். ராத்திரி நேரம் ரொம்ப அதிகமாக எரியுது. இது காலில் வரக்கூடிய தோலில் இருக்கக்கூடிய நரம்புகள், பாதத்தில் உள்ள நரம்புகள் பாதிக்கிறதுனால ஏற்படுதுங்க. இப்போ பெரிய இரத்த குழாய்கள் அடைக்கும் பொழுது என்ன நடக்குது பாருங்க. பொதுவாக ஹார்ட் அட்டாக், அதான் மாரடைப்புன்னு சொல்கிறாங்க. அது கேள்விப்பட்டிருக்கீங்க. அது சர்க்கரை நோய்க்காரங்களுக்கு பொதுவாக நெஞ்சு வலி தெரியாமல் கூட ஹார்ட் அட்டாக் வந்து உயிரிழப்பு ஏற்படலாம், சடனாக வரும். அதுக்கு பெரிய இரத்த குழாய்கள் இருதயத்துக்கு போகிற 3 குழாயில் ஏதோ 1 2 அடைக்கும்போது வருதுங்க. ஸ்ட்ரோக், பக்கவாதம், ஒரு கை ஒரு கால் வந்து செயலிழந்து போகுது, திடீர்னு காலில் எழுந்திரிக்கப்ப ஒரு கை கால் விளங்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் சுகர் ஒரு அடிப்படை காரணம். பெரிய இரத்த குழாய் மூளையில் அடைக்கிறது தான் காரணம். காலில் பார்த்தீங்கன்னா பெரிய இரத்த குழாய் அடைச்சி காலுக்கு ரத்த ஓட்டம் குறைஞ்சி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நரம்பு பாதத்தில் மத மதப்பாக இருக்கும்போது ஏதாவது குத்துச்சுன்னா தெரியாது, அவங்க ஒரு களிம்பு போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த கிருமியை பாருங்கள், அது அப்படியே உள்ளே போய் அது மேலே அந்த தோலுக்குள்ளே கூடி போய் மென் சதைகளை ஃபுல்லாக பாதிச்சு அழுக்கி, அதுக்கு பிறகு வெளியில் ஒன்றுமே தெரியாது, உள்ளுக்குள்ளே அது வேகமாக பரவும், எதிர்ப்பு சக்தி இல்லாதனால அது உள்ளே போய் கடைசியில் அது எலும்புக்குள் பகுதியெல்லாம் போய்தான். அதுக்கு இடைவெளியில் பார்த்திங்கன்னா சின்ன இரத்த குழாய்கள் எல்லாம் காலுக்கு விரலுக்கு வரக்கூடிய குழாய்கள்லாம் அடைக்கும் பொழுது அந்த இரத்த ஓட்டங்கள் அந்த குறிப்பிட்ட குழாய்க்கு பாதிப்பு வருது. அப்போ 2 நாள் 3 நாள் தான் சார் ஆச்சு, அதுக்குள்ளே வீக்கமாகிச்சு, இப்போ பாருங்கள் அந்த விரல் வந்து கருத்து போச்சுமா. அது வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அந்த விரல் அழுகி போச்சு அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்.
நம்ம என்ன பொதுவாக புரிஞ்சுக்கணும்னா, ரெண்டாவது வகை சர்க்கரை நோய் பொதுவாக 20 வயசுக்கு மேலே இப்போலாம் ஆரம்பிக்குதுங்க. குடும்பத்தில் அம்மா அப்பாவுக்கு இல்லைன்னா கூட வருது. அப்படி வந்தால் தனியாக வர்றதில்லை, அதோட கொழுப்பு அதிகமாக இருக்குது, எடை கூடுறது, ப்ரெஷர் வர்றது, இப்படி எல்லாம் சேர்ந்து வருது. அதில் சுகர் கட்டுப்பாடு, அதாவது HbA1cங்கிற குறிப்பிட்ட டெஸ்ட்டு 7% மேற்பட்டு இருந்தால் பொதுவாக 5 வருஷத்துக்கு மேலே பெரிய பிரச்சனைகள், அதாவது சிறிய பெரிய இரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்பட்டு பார்வை இழப்பு, கிட்னி ஃபெயிலியர், அதாவது சிறுநீரக பாதிப்பு, கால் நரம்பு பாதிப்பு போன்ற பிரச்சனைகள், அது கூட மாரடைப்பு, பக்கவாதம், கால் ஆறாத புண் இருந்து காலை அகற்றுதல், விரலை அகற்றுதல் போன்ற பெரிய பிரச்சனைகள் வரணும். அதெல்லாம் தடுக்கணும்னா நம்ம ஆரம்பத்துலேருந்தே சுகர் கட்டுப்பாடோடு இருக்கணும், வெயிட்டு கரெக்டாக வச்சுக்கணும், ப்ளட் ப்ரெஷர் கரெக்டாக வச்சுக்கணும், கொலஸ்ட்ரால் கரெக்டாக வச்சுக்கணும். அப்படி இருந்தால் இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் தவிர்த்திடலாம்.